வணக்கம், நான் தனுராஜ். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஊரணியில் வந்து யமஹா ஸ்டோர் என்கின்ற அந்த கடையில், அதாவது மோட்டார் கடையில் நிற்கும். இந்த மோட்டார் கடை இடத்து இருக்குன்னு சொன்னால், ரிங்கோவுக்கு போகிற ரோட்டில் வந்து மெயின் ரோட்டில் வந்து யமஹா ஸ்டோர் என்கின்ற இந்த யமஹா கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எஃப்செட் பைக் வந்திருக்கு, அதே போல் R15 வந்திருக்கு, அதே போல் எம்டி பைக் வந்திருக்கு, அதே போல் ஸ்கூட்டி வந்திருக்கு. இது போன்ற நான்குக்கு மேற்பட்ட மாடலான பைக்குகள் வந்து இது தொடர்பாக உங்களிடம் பேசுவதற்காகத்தான் நான் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். என்னோடு என்னுடைய தம்பி அனுஷ்காந்தும் வந்திருக்கார். அனுஷ்காந்தையும் நானும் தான் இப்போ வாங்கிறது வரக்குள்ள நம்ம எத்தனை மணி இருக்கும்?
ரெண்டரை ரெண்டரை.
ரெண்டரை இருக்குண்ணே, ரெண்டரை இருக்கும். இங்கே வந்து நம்மட ஃப்ரெண்ட் கூடிய ஒரு ஆள் பைக் எடுக்க போறாரு. அவருக்கு தான் அந்த பைக் வந்திருக்கிறது. R15 Bike.
R15.
R1 bike வந்து கிட்டத்தட்ட 17 லட்சம் கட்டி எடுக்காரு.
17 லட்சம் கட்டி எடுத்தான்.
17 லட்சம் கட்டி எடுக்காரு. நாங்கள் இன்றைக்கு அவர் லீசிங் போட்டு அவர் பைக்கிலுக்குரிய சகல வேலைகளை முடிச்சு நாளைக்கு, இன்றைக்கு பைக்கை கொண்டு போக மாட்டோம், நாளைக்கு எங்களோட ஊருக்கு பைக்கில் கொண்டு போக போகிறோம்.
நாளை காலையில்.
அந்த அடிப்படையில் உங்களோட இந்த பைக் வந்திருக்கேன்று பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த காணொலி. ஏன்னா நீங்களும் பார்த்துட்டு பைக் எடுக்கணுமெண்டா இங்கே வந்து பைக் எடுக்கலாம். இல்லை என்னை புக் பண்ணி வேறு பைக் வேணுமெண்டாலும் யமஹா கம்பெனியுடைய பைக்கிலேருந்து வந்து இந்த கடையில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போக போகிறோம். கடைக்குள்ளே பைக் எப்படி இருக்குது, எப்படி கலரில் இருக்குது என்னத்தையெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க கடைக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முதலாவது இந்த கடைக்குள்ளே இருக்க போகிற பைக் வந்து இந்த R15 பைக்கில் தான் நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். இந்த R15 பைக்கில் தான் நம்மளோட உப்ரன் பொடியன் எடுத்திக்காரு. இப்போ அவர் தான் வீடியோ எடுத்து கொண்டு இருக்காரு. அவர் தான் அந்த பைக்கில் வந்து எடுத்திக்காரு. நாங்கள் இப்போ ஒரு மாதத்துக்கு முந்தி இந்த பைக்கில் வந்து ரெண்டு பேரும் வந்து காசை கட்டி புக் பண்ணி விட்டு போனேன். இப்போ லீசிங்கில் போடுறதுக்கு தான் இப்போ நம்ம ரெண்டு பேரும் இந்த ஒரு ஷாக்கி கையெழுத்து போடுறதுக்கு அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காரு.
ஓ,
இப்போ இந்த பைக்கில் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த பைக் மாதிரி வந்து வச்சீங்க,
நல்லா இருக்கு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு, வடிவா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. இப்போ உங்களோட பைக்கில் இருந்து இதில் என்னென்ன வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரியும்?
நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
இந்த கலர் அடுத்தது
பெயிண்ட் கலர்கள், இந்த சொக்கட், மற்றது இந்த லைட், அதுக்கு வெளிச்சத்துக்கு இந்த லைட் இல்லை, இந்த லைட்
சொக்கோட் லைட்டு. வேற என்ன வித்தியாசங்கள் உங்களோட பைக்கில் இருந்து மாறுபட்டு காணப்படுது?
ஷேப்பாக இருக்கு, கூர்மையாக இருக்கு, பார்க்குறது வடிவா இருக்கு.
கூர்மை. இது வந்து கொஞ்சம் இந்த தாங்கிற அகலம்
இதாக இருக்குது, கூராக இருக்குது. அது கொஞ்சம் ஆழமாக இருக்குது, காடு விரிவாக இருக்குது. இது ஒடுக்கமாக இருக்குது பாருங்க.
அது வந்து தெரியுண்ணே.
அது குறி
அதில் தாங்கி கொஞ்சம் விரிவு, இது கொஞ்சம் கூறாரி. பைக்கில் நீளம்
பார்க்குறது ரெண்டும் ஒன்று மாதிரி தான் இருக்குது.
நீளம் அந்த பைக்கில் இந்த பைக்கில் சீட்டு கொஞ்சம் ஒடுக்கணும்.
ம். ஓ, சீட்டு கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி இருக்குது. மற்றது இந்த இது அது வந்து சின்ன இருக்கு.
இந்த பின்னுக்கு
சின்ன இருக்கு. ஏறி நான் உடைஞ்சாலும் உடையும் போல இருக்கு.
உடையும், பின்னுக்கு போடக்குள்ள உடையுண்ணே, உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த இது உடையுண்ணே. அது சிசி எல்லாம் உண்டு தானே?
ஒரு சிசி எல்லாம் உண்டு.
150, 155 அது வந்து தானே.
155. ஓ, அது 155.
என்ன 155 அடிச்சு 150 155 ஓடும்.
ஆமாம்.
அப்படி அதே ஃபாஸ்ட்டு.
இப்போ இந்த பைக்கில் தான் நாங்கள் இப்போ எடுத்து போக போகிறோம். ரெண்டு டயர் வந்து டியூப்லெஸ் டயர். அதே போல் இந்த பைக் என்ன கலர், நீல கலரில் இருக்குது. அதே போல் ரிம்முக்கு வந்து நீல பெயிண்ட் அடிச்சிருக்கு. இதையும் தாண்டி இதுக்குரிய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், இதுவரை இந்த R15க்கு வந்த சொக்கோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான சொக்கோட், இதுவரை வராத ஒரு வித்தியாசமான சொக்கோட் வந்து இந்த வேர்சன் 4 R15 பைக்கில் வந்து பூட்டியிருக்காங்க. இந்த சொக்கோட் வந்து கடையில் நாங்கள் கேட்டபோது சொன்னாங்க, மற்ற சொக்கோட்டை விட இந்த சொக்கோட் கொஞ்சம் பலம் பொருந்திய சொக்கோட் அப்படி இருக்கிற மாதிரி இந்த கடையில் சொல்கிறாங்க. எல்லாரும் இந்த சொக்கோட்டுக்கு வந்து ஒரு நல்ல விதமான ஒரு வரவேற்பு இருக்கிறதாகவும் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த அடிப்படையில் இந்த பைக்கில் வந்து இங்கே வந்திருக்கு. இங்கே இந்த துறப்பை போட்டு பார்த்தா தெரியும், இந்த டிஸ்பிளே அது இதெல்லாம் இங்கே இருக்கின்ற ஒரு ப்ளூடூத் கலெக்ஷனும் இருக்காண்ட மாதிரி ஒரு கதை உண்டு. ஆனால் நாங்கள் தேடி பார்த்தோம், அதுக்குரிய அறிகுறி வந்து காணல, எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் இது பெட்ரோல் ப்ளூடூத் தான், ப்ளூடூத் இந்த ஸ்டார்ட் எடுக்கிறது வந்து, இதுக்கு வந்து ஸ்டார்ட் எடுக்கிறது வந்து இந்த சுவிட்சில். அதாவது எல்லாரும் வந்து முதல்ல இது எடுத்து நம்ம என்ன செய்வோம் சொன்னால், இந்த இது வந்து நம்ம என்ன ஸ்டார்ட்டை ஓ பண்ணி வச்சுட்டு போடுறதுன்னு முதல் ஸ்டார்ட் ஓன்றது, அது வந்து இப்போ ஸ்டார்ட் எடுக்கிறது மாதிரி தான் அப்படின்ற ஒரு செட்டிங் கொண்டு இந்த மாதிரி அப்படி செட் பண்ணியிருக்காங்க இந்த பைக்கில் வந்து. அடுத்தது சிக்னல் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் வந்த பைக்கில் இருக்கிற மாதிரி தான் சிக்னலாக அந்த இது இருக்கு. இந்த பைக்கிலுக்கு முதல் வந்த பைக்கிலுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைக் கொஞ்சம் அப்படி ஒடுங்கி கொஞ்சம் நீண்ட மாதிரி, மற்ற பைக் கொஞ்சம் இதுக்கு முதல் வந்த R15 கொஞ்சம் அகலமான பைக். ஆனால் இது கொஞ்சம் ஒடுங்கி நீண்ட மாதிரி ஒரு புது ஸ்டைலாக வந்து இந்த பைக் வந்து இறங்கி இந்த பைக்கில் நாங்கள் இப்போ நாளைக்கு எடுத்து போவோம். ஒரு நாள் தான் தெரியும் எப்படி இருக்கு பைக்கு. அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற பைக் தான் இந்த எம்டி பைக். இந்த பைக்கில் சொக்கோட்டை பாருங்கள். சொக்கோட் வந்து R15க்கு எப்படி சொக்கோட் இருக்கோ அதே போல் இந்த எம்டி பைக்கிலுக்கும் சொக்கோட் இருக்குது. என்னென்னா இப்போ வார எல்லா பைக்கிலுக்கும் வந்து இந்த பிரேக் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஏவிஎஸ் பிரேக் செட் தான் அடிக்காங்க. ஏன்னா இதில் ஒரு நன்மை இருக்குது. நான் கேட்டேன் என்ன இப்படி எல்லாரும் கலந்து அடிக்கிட்டு வராங்க, ஏபிஎஸ்ல பிரேக் செட்டை நான் அடிக்கிட்டு வரேன்னு கேட்டாங்க. ஏபிஎஸ்ல பிரேக் செட் கொஞ்சம் பிடிக்கிறது கொஞ்சம் பாதுகாப்பான இதான். ஒன்று நீ பிடிச்சாலும் ஆக்களை விழுத்தாட்டாமல் கொஞ்சம் பிடிக்கக்கூடிய பிரேக் செட். அதால் வந்து இப்போ பெரும்பாலான பைக்கிலுக்கு வந்து இந்த ஏபிஎஸ் பிரேக் செட் தான் பெரும்பாலான பைக்கிலுக்கு இது போட்டுறாங்க. இந்த எம்டிக்கும் அந்த பிரேக் செட் தான் பூட்டியிருக்காங்க. அடுத்து இந்த எம்டியில் வந்து பார்த்தா இது எத்தனை சிசி தம்பி?
விலையை காணுங்க.
விலை இருந்தாரு நான் விலை அடிக்கலை. நான் இதில் அந்த அந்த அதில் ஒட்டி இருக்கிறேன். இதில் விலை வந்து 14,79,000 போகுது. 14,79,000 போகுது இந்த இதுக்கு எம்டி பைக்கிலுக்கு. எம்டி பைக்கில் பார்த்தா தெரியும் தான். இந்த எம்டி பைக்கில் பற்றி நமக்கு எத்தனை சிசி?
இது அதே இது R15 CC.
R15 155 55.
பெட்ரோல் தாங்கிலாம்
ஒரே தான் 11 லிட்டர். அதுக்கும் இதுக்கும் 11 லிட்டர்.
இதுக்கு 11 லிட்டர்.
அதில் சின்னதான் இது. அது பவுல் வைக்க, இது பவுல் வைக்காம.
ஓகே, அப்படின்னு எம்டி நிக்கல் கலரில் இங்கே பாருங்க, இந்த ஒரு கலர், ரெண்டு கலர் கலந்த மாதிரி இந்த ஒரு கலரும் இந்த ஒரு மென்மையான பச்சை கலர்லையும் வந்து ரெண்டு கலர் சேர்ந்த மாதிரி இந்த எம்டி பைக், இந்த எம்டி பைக்கில் வந்து அடிச்சிருக்காங்க. இந்த பைக்கில் வந்து இந்த மென்மையான இந்த பச்சை கலரை ரிமுக்கும் அடிச்சிருக்காங்க. இந்த பைக்கோட டயர் ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த டயர் ரெண்டும் டியூப்லெஸ் டயர் தான். அதே போல் இந்த பைக்கில் வந்து நிறைய பொடியங்கள் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு பைக். இப்போ R15 பைக்கில் எடுக்க வார பாட்டி இந்த எம்டி பைக்கில் பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி மனமாக இந்த பைக்கிலுக்கு இப்போ ஓர்டர் கொடுக்கின்ற அந்த போக்குகளையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்துச்சு. நீங்கள் இந்த பைக்கில் பார்க்குறீங்க எப்படி இருக்குது, எந்த லுக்கில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பீங்க. இந்த பைக்கிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கில் கொஞ்சம் ஒரு நீட்டாக அப்படி செஞ்சிருக்கு. இந்த பைக்கிலுக்குரிய விலையானது கிட்டத்தட்ட 14,79,900 ரூபாய்க்கிட்ட முடியுது. நம்ம அடுத்து பார்க்க போகிற பைக் வந்து வெப்சைட் வந்து இந்த வெப்சைட் பைக் வந்து இந்த கடையில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 பைக்கு கிட்ட கிடக்கு. இந்த அனைத்து வெப்சைட் கலரும் வந்து கருத்த கலர்லாம் இருக்குது. இது கிட்டத்தட்ட எவ்வளோ முடியுதுன்னா இந்த வெப்சைட்டுக்கு 10,69,000 முடியுது. இந்த பைக் வந்து 10,69,000 முடியுது. நீங்கள் லீசிங்கில் எடுக்கட்டி வந்து லீசிங்கை போட்டு மாதம் ஒன்றுக்கு 24,832 ரூபா கட்டுறபடி லீசிங் போட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த பைக்கில் வந்து புக் பண்ணுறதுக்கு நீங்கள் அட்வான்ஸாக வந்து 2,15,000 ரூபா கட்டணும். அதே போல் இதை வந்து புக் பண்ணி வந்ததுக்கு பிறகு மொத்த பேமெண்ட்டாக 3,20,970 ரூபா கட்டி இந்த பைக்கில் வந்து நீங்கள் லீசிங் எடுத்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது இல்லாமல் ரெடி காசு எடுக்கிறதா 10,69,970 ரூபா கொடுத்து இந்த பைக்கில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த டயரை பார்த்தீங்கன்னா முன் டயர், பின் டயர், ரெண்டு டயரையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் வந்து டியூப்லெஸ் டயர். இந்த டியூப்லெஸ் டயர் அந்த உங்களுக்கு தெரியும் R15 பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக் என்ன கலரோ அதே கலரில் பெயிண்டை இதுக்கு ரிம்முக்கு கொடுத்துருப்பாங்க. அதே போல் தான் இந்த பைக்கிலுக்கு வெப்சைட் பைக்கிலுக்கும் கருத்த கலர் வந்து ரிம்முக்கு அடிச்சிருக்காங்க. அதே போல் அந்த R15க்கு வந்து டிஸ்க் இருக்குது. இதுக்கு வந்து டிஸ்க் வெளியால் இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்குன்னு தெரியல. ஆனால் இது வந்து டிஸ்க் இல்லை ஒன்று நினைக்கிறேன். R15 பின்னுக்கு டிஸ்க் இல்லை, அப்படி தான் செட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த கருத்த கலருக்கு சில்வர் கலர் ஒன்று நடுவால் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு அதோட கண் பைக்கில் கவரக்கூடியதாக இருக்குது. அதே போல் சைலன்சருக்கு வந்து சில்வர் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி இந்த பைக்கில் இருக்கிற இன்னும் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், ஏனைய பைக்கிலுக்கு வர அந்த ஸ்கூட்டி வந்து ஏனைய பைக்கிலுக்கு வர அந்த சொக்கட்டை பார்த்தீங்கன்னா இப்போ வாரதெல்லாம் அந்த சில்வர் கலரில் ஒரு வித்தியாசமான, அதாவது அந்த சொக்கட் வந்து பலமான சொக்கட்டாக சொல்கிறாங்க அந்த கடையில் சொல்கிறவங்க. ஆனால் இந்த இந்த வெப்சைட்டுக்கு வர சப்போர்ட் வந்து பழைய சப்போர்ட் தான், இதை பிக் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஏனைய பைக்கில் இருக்கிற பிரேக் செட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏபிஎஸ் பிரேக் செட்டை போட்டுறாங்க. ஆனால் இதுக்கு அப்படி இல்லை. இது வந்து எந்த விதமான அந்த கலப்பு செய்யாமல் தனி பைக்கிலாக வெப்சைட் யமஹாட கம்பெனியுடைய தனி பிராண்டாக இந்த வெப்சைட் பைக் இருக்குது. இந்த வெப்சைட் பைக்கில் பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட இந்த கடையில் வந்து 2, 4, 5, 7, 8 பைக்கில் கிட்ட கிடக்கு. இந்த 8 பைக்கிலும் வந்து ஓடருக்கு தான் வந்து இப்போ ஆட்கள் ஓர்டர் பண்ணதால அவங்களுக்கு விற்பனை செய்வதற்காக இந்த பைக் வந்து இந்த கடையில் இறங்கியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற அந்த யமஹா கம்பெனியோட பைக் ஸ்கூட்டி. இந்த ஸ்கூட்டி இருக்கிற ஸ்கூட்டி எல்லாம் வந்து மென்மையான நீல கலரில் இருக்கு. இந்த ஸ்கூட்டினுடைய மொத்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 6,89,900 ரூபா மொத்த விலை. நீங்கள் இதை வந்து லீசிங் போட்டு எடுக்கிறது மந்த் ஒன்றுக்கு, அதாவது மாதம் ஒன்றுக்கு 16,013 ரூபா கட்டுற போல லீசிங் போட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த பைக் வந்து இறங்கினதுக்கு பிறகு 2,06,970 ரூபாய் காசு மேலதிகமாக செலுத்தி இந்த பைக்கில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், ரிங்கோவுக்கு போகிற ரோட்டு மெயின் ரோட்டில் வந்து ஊரணி என்கின்ற இடத்துல யமஹா ஸ்டோர் என்கின்ற இந்த கடையில் தான் இப்படியான பைக் வந்து இறங்கியிருக்கு. இதே போல இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.